நம்ம தேவ பிள்ளைகளா இருக்கும் பொழுது முக்கியம் எது, மிக முக்கியம் எதுன்னு நம்ம கண்டுபிடித்துக் கொள்ளணும். நமக்கு இப்ப மிக முக்கியம் எது தெரியுமா? நாம பார்க்கிற வேலை, நாம பார்க்கிற தொழில், நாம படிக்கிற படிப்பு, இதுதான் மிக முக்கியமா இருக்கிறது. நீ உலக பிரகாரமான காரியத்திற்கு ஓடிக்கொண்டே இருந்தால் கர்த்தர் உன்னை முக்கியத்துவப்படுத்தவே மாட்டார். நிச்சயமா உன்னை முக்கியத்துவப்படுத்த மாட்டார். செல்போன் முக்கியம் உங்களுக்கு, மிக முக்கிய செல்போன், மிக முக்கியம் டிவி சீரியல், மிக முக்கியம் நீ வேலை பார்க்கிற கம்பெனி, மிக முக்கியம் உனக்கு சூப்பர்வைசரா இருக்கிற அந்த மனுஷன், மேனேஜரா இருக்கிற அந்த மனுஷன். ஆண்டவர் சொல்லுகிறார், இது மிக முக்கியம் கிடையாது, என்னுடைய சமூகம் தான் உனக்கு மிக முக்கியமாக இருக்க வேண்டும். ஜெபம், வேத வாசிப்பு, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை, சபையில் நடக்கிற ஒழுங்குகள், இதை மிக முக்கியமாய் மாற்றிக்கொண்டாயானால் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும், கூட கொடுக்கப்படும். ஆண்டவர் பார்ப்பா, இவன் முதலாளிக்கு இப்படி பயந்து நடுங்கிறான், எனக்கு பயப்பட மாட்டேங்கிறான். பத்து நிமிஷம் லேட்டா போனா மேனேஜர் சத்தம் போட்டு வரான்னு பயப்படுகிறான். ஆராதனைக்கு வார வார லேட்டா வர எனக்கு பயப்பட மாட்டேங்கிறான். ஆண்டவர் பாரப்படுறாருங்க உங்களை குறித்து. நரகாக்கினைக்கு தப்புவிக்குள்ள ஒரே வழி சபை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். வேற எங்க போனாலும் உன்னை பரலோக ராஜ்யத்திற்கு யாராலும் கொண்டு செல்லவே முடியாது, யாராலும் கொண்டு செல்ல முடியாது. உன் கம்பெனி முதலாளி உன்னை பரலோகத்துக்கு கொண்டு போக முடியுமா? முடியாது. உன்னுடைய சொந்த தாய் தகப்பன் உன்னை பரலோகத்துக்கு கொண்டு போக முடியுமா? முடியாது. ஆண்டவராகிய இயேசுவும் அவர் கொடுத்த அவருடைய இரத்தத்தினால மீட்கப்பட்ட இந்த சபையை அல்லாமல் ஒரு மனுஷனும் பரலோக ராஜ்யம் போக முடியாது. அல்லேலூயா. அதனால சபைக்கும் தேவனுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். எதுக்கு இவன் முக்கியத்துவம் கொடுக்கிறான்? மிக முக்கியம் ஆண்டவர், மிக முக்கியம் தேவ சமூகம், மிக முக்கியம் கர்த்தருடைய பாதம். இதுக்கெல்லாம் அவங்க முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க, உங்க வாழ்க்கையை எங்கேயும் மாற்றிடுவா. யோசுவா ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். அதை பார்த்து கொண்டிருந்த ஆண்டவர் யோசுவா விட எத்தனையோ வயசுல மூத்தவர்கள் மூப்பர்கள் இருந்திருக்கலாம், ஆனா இந்த யோசுவா தான் எனக்கு வேணும். உங்க வாழ்க்கையில அனுபவமோ வயசோ பெருசு கிடையாதுங்க. நீங்க தேவனிடத்துல நெருங்க நெருங்க உங்க வயசை விட ஆண்டவர் உங்களை பல மடங்கு ஆசீர்வதிப்பது வைப்பார். வயசு இருபத்தஞ்சு தான் இருக்கும், ஆண்டவர் உங்களை பார்த்து பல மடங்கு பூமியில உயர்த்தி வச்சிருப்பார். யோசேப்புக்கு வயது முப்பது தான், தேசத்துல அதிபதியாய் நிற்கிறாருங்க.
இன்னைக்கு இருக்கிற பிரதமர், இன்னைக்கு இருக்கிற ராஜாக்களை கவனிங்க. அறுபது வயசு, அறுபத்தஞ்சு வயசு, எழுபது வயசு, எழுபத்தஞ்சு வயசு, முப்பது வயசுல ஒரு மனுஷன் பிரதமராய் மாறினானால் அது யோசேப்பு தான். நல்ல கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவரிடத்துல நீங்க நெருங்க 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 குறிப்பிட்ட வயதுக்குள்ள ஒரு பெரிய ஆசீர்வாதம், பெரிய நன்மையை கர்த்தர் தருவார். என்ன வருஷம் வீணா போயிட்ட, இத்தனை வருஷத்தை நான் வீணடிச்சிட்டேன்னு சொல்லி தேவ சமூகத்துல புலம்புவீங்க. ஆண்டவரிடத்துல இருந்து ஒரு நன்மை வரலன்னு புலம்புவீங்க. இன்னைக்கு ஒப்பு கொடுங்க, என் வாழ்க்கை மாறட்டும் ஆண்டவரே.